நோயுற்றவர்களுக்கும் நோய் வராமல் எச்சரிக்கையுடன் இருக்க நினைப்பவர்களுக்கும் கோதுமை புல் இயற்கையின் பரிசாகும். உடலில் நச்சுக்களை நீக்கி ஆரோக்கியம் அடைய செய்வதற்கு இயற்கையான கோதுமை புல்லில் உள்ள பச்சை இரத்தம் எனப்படும் பச்சையம் உதவுகிறது. உலகின் பல்வேறு ஆராய்ச்சியாளர்களால் பரிந்துரைக்கப்பட்டது. இன்றும் இதன் ஆராய்ச்சிகள் தொடர்கிறது. இது முழுமையான மருத்துவத்தில் ஒரு சிகிச்சை பொருளாக பயன்படுத்தப்படுகிறது. இது உடலின் ஆரோக்கிய pHஐ மீட்டெடுக்கும் ஒரு காரத்தன்மை கொண்டதாக நம்பப்படுகிறது. கோதுமை புல் என்பது ஒரு மருந்து அல்ல. ஆனால் எந்த உடம்பில் உயிர் சக்தி இன்மையால் பல வகையான நோய்கள் தோன்றுகின்றனவோ அந்த உயிர் சக்தியை இது அதிகமாக்கும் என்று ஆராய்ச்சிகள் சொல்லுகின்றன. கோதுமை புல் என்பது புதிதாக முளைத்த கோதுமையிலிருந்து வளரும் இளம் புல். முளைத்த 7 முதல் 10 நாட்களில் பயன்பாட்டுக்கு வருகிறது. இதில் கலோரிகள் குறைவாகவும் ஆக்சிஜனேற்றிகள், வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் புரதம் ஆகியவையும் உள்ளன. பெரும்பாலும் இதை சாறு போலவே எடுத்துக்கொள்கிறார்கள். சூரணங்களாகவும் மாத்திரைகளாகவும் விற்கப்படுகிறது. கோதுமை புல் சிகிச்சையால் முழுமையான உடல் நலம் பெறலாம். கீழ்வாதம், சர்க்கரை நோய், புற்றுநோய்கள், இரத்த அழுத்தம், ஆஸ்துமா, அல்சர், கழலை, வெரிகோஸ் வெயின், மலச்சிக்கல், தலைவலி, சரும பிரச்சனைகள், கட்டி மற்றும் கழலைகள், லியூசிமியா, எம்பசிமா, குழந்தை நோய்கள் என்ற பல்வேறு நோய்களிலிருந்து விடுபட உதவுகிறது. கோதுமை புல்லில் உள்ள சத்துக்கள். மனித இனத்துக்கு இயற்கையின் பரிசு என்று அழைக்கப்படும் கோதுமை புல்லில் உள்ள சத்துக்கள்: புரதங்கள், கார்போஹைட்ரேட்டுகள், நார்ச்சத்து, கொழுப்பு, பச்சையம் என்று அழைக்கப்படும் chlorophyll, histidine, isoleucine, leucine, lysine, threonine, tryptophan, valine, methionine, tyrosine, alanine, proline, serine, phenylalanine என்ற நொதிகள், 17 வகையான அமினோ அமிலங்கள் உள்ளன. கால்சியம், பொட்டாசியம், இரும்பு, சோடியம், துத்தநாகம், மெக்னீசியம், பாஸ்பரஸ், செம்பு, சல்ஃபர், அயோடின், மேங்கனீஸ், செலினியம் போன்ற தனிமங்களும் வைட்டமின்கள் vitamin A, vitamin B12, vitamin C, vitamin E, vitamin B17, folic அமிலம், குளோரோஃபில்லில் கிருமிநாசினி, பாக்டீரியா எதிர்ப்பு பண்பு, புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகளை கொண்டது. நச்சு நீக்கி, ஹீமோகுளோபின் அதிகரிப்பு மற்றும் காயங்களை குணப்படுத்தும் சர்வரோக நிவாரணி என்றழைக்கப்படுகிறது கோதுமை புல். கோதுமை புல்லின் நன்மைகளை பற்றி பார்ப்போம். இரத்த நாள ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. கோதுமை புல்லில் ஹீமோகுளோபினுக்கு மிகவும் ஒத்த மூலக்கூறான குளோரோஃபில் நிறைந்துள்ளது. கோதுமை புல் இரத்தத்தை ஆக்சிஜனேற்றியாகவும் சுத்திகரிக்கவும் உதவும். அதே நேரத்தில் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி இரத்த அழுத்தத்தை குறைக்கிறது. இது பெரும்பாலும் இரத்தம் மற்றும் இரத்த ஓட்ட கோளாறுகளுக்கு பரிந்துரைக்கப்படுகிறது. இதனால் இதய ஆரோக்கியம் பாதுகாக்கப்படுகிறது. புற்றுநோயிலிருந்து பாதுகாக்க உதவுகிறது. கோதுமை புல்லில் வைட்டமின் B17 உள்ளது. இது அமிக்டலின் என அழைக்கப்படுகிறது. இது புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்கிறது. எலும்பு புற்று, குடல் புற்று, கழுத்து புற்று, மார்பு புற்று போன்ற புற்றுநோய்களுக்கு எதிரானது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. கோதுமை புல்லில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், வைட்டமின்கள் உள்ளதால் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்த உதவுகின்றன. ஃப்ரீ ரேடிக்கல்களை எதிர்த்து தொற்று மற்றும் நோய்களை தடுக்கும். உடலின் திறனை அதிகரித்து ஒட்டுமொத்த நல்வாழ்வை பராமரிக்க உதவுகிறது. மாதவிடாய் வலியை குறைக்கிறது. கோதுமை புல்லில் உள்ள அழற்சி எதிர்ப்பு பண்புகள் மற்றும் அதிக ஊட்டச்சத்து மாதவிடாய் வலி மற்றும் அசௌகரியத்தை போக்க உதவும். பிடிப்புகளிலிருந்து நிவாரணம் அளிக்கும், வீக்கத்தை குறைக்கும். இரத்த சர்க்கரையை ஒழுங்குபடுத்த உதவும். நீரிழிவு நோய் உள்ளவர்களுக்கும் இந்த நிலை ஏற்பட உள்ளவர்களுக்கும் கோதுமை புல் இரத்த சர்க்கரை அளவை குறைத்து இன்சுலின் உணர்வு திறனை நிர்வகிக்க உதவுகிறது. டைப் 2 நீரிழிவுக்கு இன்சுலினை போன்ற விளைவை தருகிறது. இதனால் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துகிறது. செரிமானத்தை மேம்படுத்துகிறது. செரிமான நொதிகளின் உற்பத்தியை தூண்டி குடல் உணவை உடைத்து ஊட்டச்சத்துக்களை உறிஞ்ச எளிதாக்குகிறது. இது மலச்சிக்கல் மற்றும் அஜீரணத்தை குறைத்து குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. அறிவாற்றல் திறனை அதிகரிக்கிறது. கோதுமை புல்லில் உள்ள ஆக்சிஜனேற்றிகள் மூளையின் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை குறைப்பதன் மூலம் நினைவாற்றல் மற்றும் அறிவாற்றல் செயல்பாட்டை மேம்படுத்துவதால் அல்சைமர், பார்க்கின்சன்ஸ் போன்ற நரம்பு சிதைவு நோய்கள் அபாயத்தை குறைக்கிறது. நரம்பு கோளாறுகளிலிருந்து பாதுகாக்கிறது.
கல்லீரல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. கல்லீரல் இயற்கையான நச்சு நீக்கியாக செயல்படுகிறது. அதன் செயல்பாடு மற்றும் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி தீங்கு விளைவிக்கும் நச்சுக்களை நீக்குவதற்கு உதவுவதன் மூலம் கல்லீரல் சேதத்திலிருந்து பாதுகாத்து நீண்ட காலம் கல்லீரல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த கோதுமை புல் உதவுகிறது. மன அழுத்தத்தை குறைக்கிறது. கோதுமை புல்லில் உள்ள அதிக ஊட்டச்சத்து மற்றும் ஆக்சிஜனேற்ற பண்புகள் ஹார்மோன்களை சமநிலைப்படுத்த உதவுகிறது. இது மன அழுத்த அளவை குறைக்க வழிவகுக்கும். கோதுமை புல்லில் உள்ள மெக்னீசியம் தளர்வை ஆதரிக்கிறது, தூக்கத்தை அதிகப்படுத்துகிறது. சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. கோதுமை புல்லில் உள்ள வைட்டமின்கள், vitamin A, vitamin C, vitamin E ஆரோக்கியமான சருமத்தை பராமரிக்க கோலோஜன் உற்பத்தியை ஊக்குவிக்கிறது. முகப்பருவை எதிர்த்து போராடுகிறது. சருமத்தின் நெகிழ்ச்சித்தன்மையை அதிகரிப்பதன் மூலம் சுருக்கங்கள் மற்றும் நேர்த்தியான கோடுகள் போன்ற சரும வயதான அறிகுறிகளை குறைக்கிறது. எடை இழப்பை ஆதரிக்கிறது. கோதுமை புல்லில் உள்ள நொதிகள் செரிமானம் மற்றும் வளர்சிதை மாற்றத்தை மேம்படுத்துவதால் எடை இழப்பை ஊக்குவிக்கிறது. பசியை குறைத்து நீண்ட நேரம் பசியற்ற உணர்வை ஏற்படுத்துகிறது. அதற்கு காரணம் இதில் உள்ள நார்ச்சத்து. கோதுமை புல் இயற்கையான உடல் ஆற்றலை அதிகரித்து நாள் முழுவதும் ஆற்றலோடு வைத்திருக்க உதவுகிறது. கெட்ட கொழுப்பை குறைத்து நல்ல கொழுப்பை மேம்படுத்துவதாலும் இதன் அதிக நார்ச்சத்தாலும் இதய ஆரோக்கியம், கல்லீரல், சிறுநீரகம் மற்றும் இரத்தத்தை சுத்தப்படுத்தி இயற்கையான நச்சு நீக்கும் செயல்முறையை மேம்படுத்துகிறது. நாள்பட்ட வீக்கத்தை குறைக்கிறது. முடியின் ஆரோக்கியம். கோதுமை புல் முடியின் நுண்குழாய்களை வலுப்படுத்தும் மற்றும் ஆரோக்கியமான முடி வளர்ச்சியை ஊக்குவிக்கும். முடி உதிர்தல், நரைமுடியை குறைக்கும். உச்சந்தலையை ஊட்டமளிப்பதன் மூலம் முடியின் அமைப்பை மேம்படுத்துகிறது. கோதுமை புல் தயாரிப்பது எப்படி? நல்ல உயர்ந்த ரக கோதுமையை தேர்ந்தெடுத்து இரவு முழுவதும் வெதுவெதுப்பான தண்ணீரில் ஊற வைக்க வேண்டும். இதனால் முளை கிளம்பும். இந்த தண்ணீரை மீண்டும் கூட பயன்படுத்தலாம். காலையில் விதைக்க வேண்டும். விதையை போட்ட பிறகு ஈரத்துணி கொண்டு மூட ஈரம் தங்கியிருக்கும். முளை கிளம்ப தொடங்கியதும் துணியை எடுத்து விடலாம். முளைகள் முதலில் வெண்மையாக தோன்றும், பிறகு பச்சை நிறமாகிவிடும். ஓரிரு தினங்களில் பயன்படுத்தும் அளவுக்கு புல் தயாராகிவிடும்.
கோதுமை புல்லை நிழலான எந்த இடத்திலும் வளர்க்கலாம். முற்பகல் 11 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரை சூரிய ஒளி அதை தாக்காதவாறு பார்த்து கொள்ள வேண்டும். மின்சார ஒளியிலும் வேறு செயற்கை ஒளியிலும் ஏன் வெறும் தண்ணீரிலும் கோதுமை புல்லை வளர்க்கலாம். ஆனால் மண்ணிலும் சூரிய ஒளியில் இயல்பான வெளிச்சத்தில் வளர்ந்த புல்லின் சாறிலுள்ள ஆற்றல் இதில் இருக்காது. கோதுமை புல்லின் பக்க விளைவுகள். கோதுமை புல்லை மிதமாக எடுத்துக்கொள்ளும்போது பாதுகாப்பானது. அதிகமாக எடுத்துக்கொள்ளும்போது வயிற்றுவலி, குமட்டல், மலச்சிக்கல் மற்றும் தலைவலியை ஏற்படுத்தும். குளூட்டன் சகிப்புத்தன்மை இல்லாதவர்கள், கோதுமை புல்லில் குளூட்டன் இல்லை, ஆனால் கோதுமை தானியத்துடன் அரைக்கும் போது வரலாம். எனவே கவனித்து எடுத்துக்கொள்ளவும். சில பகுதிகளில் சப்ளிமெண்டாக விற்கப்படுகிறது. அவற்றை மருத்துவரின் ஆலோசனையின் பேரில் எடுத்துக்கொள்ளவும். 18 வயதுக்கு உட்பட்டவர்கள், கர்ப்பிணிகள் மற்றும் பாலூட்டும் தாய்மார்கள் இதனை தவிர்ப்பது நல்லது. கோதுமை புல் சாறு எவ்வளவு எடுக்கலாம்? புதிதாக எடுப்பவர்கள் 30 முதல் 50 மில்லி வரை எடுக்கலாம். உடலின் எதிர்வினைகளை பொறுத்து படிப்படியாக அதிகரிக்கலாம். பலர் தினம் 60 முதல் 100 மில்லி வரை குடிக்கிறார்கள். சாதாரணமாக 30 முதல் 50 மில்லி வரை குடிக்கலாம். தினமும் காலை வெறும் வயிற்றில் கோதுமை புல் சாறு குடிக்கலாம். 18 வயதுக்கு மேற்பட்டவர்கள் அனைவரும் இதனை குடிக்கலாம். இதுவரை கோதுமை புல் சாறு பற்றி பார்த்தோம். கோதுமை புல் சாறு நாம் எளிமையாக தயாரித்து பயன்பெறலாம். முடியாதவர்கள் மாத்திரையாகவும் பொடியாகவும் பயன்படுத்தலாம். நமது பெற்றோரின் ஆரோக்கியம் நமக்கில்லை, நமது ஆரோக்கியம் நம் குழந்தைகளுக்கு இல்லை. அவர்களின் ஆரோக்கியம் அடுத்த தலைமுறைக்கு இருக்குமா என்பது கேள்விக்குறியே. எனவே அடுத்த தலைமுறைக்கு ஆரோக்கியத்தை கற்றுத்தருவோம். இதுவரை இப்பதிவினை பார்த்த அனைத்து ஆரோக்கியத்தை விரும்புபவர்களுக்கும் நன்றி, வணக்கம்.